ஒடிசாவில் முதியவர் ஒருவர் தனது வாயால் நாகப்பாம்பை கவ்வி பிடித்த சம்பவம் பதைபதைக்க வைத்துள்ளது. சாகசம் என்ற பெயரில் பாம்புக்கு முத்தம் கொடுத்தவர் மீது நடவடிக்கை பாயுமா?
பாம்பை கண்டால் படையே நடுங்கும் என்ற சொலவடையெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது என்று முதியவர் ஒருவர் ஒரு ஸ்னேக் பாபுவாக மாறி செய்த சேட்டைதான் இது. டேய், நான் நாகப்பாம்புடா என்று பாம்பே பம்மும் அளவிற்கு அலட்சியமாக கையாண்டதை பார்த்து ஊர் மக்கள் உறைந்து போயினர். படமெடுத்த பாம்பிடம் சீறியது ஏன்? நடந்தது என்ன? ஒடிசா மாநிலம் பால்சோர் மாவட்டத்தில் ரெமுனா என்ற கிராமம் அமைந்துள்ளது. அந்த கிராமத்தில் குடியிருப்புகளுக்குள் ஐந்து அடி நீள நாகப்பாம்பு நுழைந்து விட்டது. பாம்பை கண்டதும் அங்கிருந்த மக்கள் துண்டை காணோம் துணியை காணோம் என்று தலைதெறிக்க ஓடியுள்ளனர். உடனே பாம்பு பிடிப்பதில் வித்தகரான காக்காபாய் என்ற முதியவரை ஊர் மக்கள் வாயா வாயா என்று அழைத்துள்ளனர். அவரும் ஏதோ மீனை பிடிப்பது போல துள்ளி குதித்து பல்டி அடித்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளார். பின்னர் களத்தில் இறங்கிய காக்காபாய் பாம்பை அசால்ட்டாக பிடித்து வெட்ட வெளிக்கு கொண்டு வந்தார். இதையடுத்து படமெடுத்து ஆடிய பாம்புக்கு முன் முழங்கால் போட்டு அதற்கு நிகராக இவரும் படமெடுத்து சீறி உள்ளார். நாகப்பாம்பு ஆக்ரோஷமாக சீறிய போது எதிர் திசையில் இருந்த காக்காபாய் வாயை பிளந்து வித்தை காட்டினார். திடீரென பாம்பை தனது வாயால் கவ்வி பிடித்து தூக்கினார். அதை பார்த்து அங்கிருந்தவர்கள் அடடா என்று வாயடைத்து போயினர். பின்னர் பாம்பை கையில் பிடித்ததும் பக்கத்தில் இருந்தவருக்கு தனக்கும் அதே போல் சாகசம் செய்ய ஆசை வந்து விட்டதாக கூறினார். ஏ, இதுக்கெல்லாம் நீ சரிவிட்டு வரம்டா என்பது போல அவரை தட்டி தள்ளிவிட்டார். தொடர்ந்து தயாராக கொண்டு வந்த பையில் நாகப்பாம்பை அசால்ட்டாக அள்ளி போட்டு சடக்கு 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 என்று நடையை கட்டிவிட்டார். இது தொடர்பான வீடியோ வெளியானதும் பலரும் ஆகா ஓஹோ என்று காக்காபாயை பாராட்டி வருகின்றனர். ஆனால் பாம்பையா துன்புறுத்துகிறாய் என்று அவருக்கு தக்க பாடம் புகட்ட வனத்துறையினர் அவரை தேடி வருகின்றனர்.